அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வண்டி, வீடு, வாகனம், நாம் உடுத்தும் உடை, இதில் எந்த நிறத்தை பயன்படுத்தினால் நமக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், இது போன்ற ஒரு தகவல்கள் பன்னிரண்டு லக்கணங்களுக்கு மிக தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவை நீங்கள் முழுசாக பாருங்க. பார்த்துவிட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை கேட்டுக்கலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் திரும்பவும் போடக்கூடிய அனைத்து பதிவுகளும் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து சேர் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாங்க பதிவுக்கு போவோம். உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள், அரக்கோணத்திலிருந்து. இன்றைய தலைப்பு வண்டி, வீடு, வாகனம், நாம் அணியும் ஆடைகள், எந்த நிறத்தை நாம் பயன்படுத்தினால் நமக்கு வாழ்வில் மிகுந்த அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். பார்ப்போமா? நவ கிரகங்கள் அப்படின்றது இரண்டு பிரிவாக பிரிக்கலாங்க. தேவகுரு அவங்க தலைமையில் ஒரு அணியும், அசுபகுரு அவங்க தலைமையில் ஒரு அணியும். தேவகுரு பிரகஸ்பதி, குரு பகவான் சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது, இது ஒரு டீம். அசுபகுரு சுக்கராச்சாரியார், சுக்கிரன், புதன், சனி, ராகு, இவங்க ஒரு டீம். இந்த தேவகுரு டீமுக்கும் அசுபகுரு டீமுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாதுங்க. இது இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? இதில் குரு பகவான் அவருக்கு வந்து பிடித்த நிறம், அவருடைய நிறம் அப்படின்னு சொன்னால் மஞ்சள். சூரியன் ஆரஞ்சு, சந்திரன் பாதி ஒயிட், செவ்வாய் ரெட் சிவப்பு நிறம், கேது பகவான் சிவப்பு ப்ளஸ் ப்ரௌன். இது சுக்கிரன் பியூர் ஒயிட், புதன் கிரீன், சனி பகவான் நீலம், ராகு நீலம். இப்போ இந்த நவ கிரகங்களும் பன்னிரெண்டு லக்னத்தை வந்து தன்னுடைய சொந்த வீடுகளில் வந்து ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய சொந்த வீடுகளாக பாவிக்கும் பொழுது தனக்கு திரிகோண வீடுகள் லக்னத்திற்கு ஐந்து ஒன்பது வந்து திரிகோண வீடுகள். இது ஐந்து ஒன்பது அந்த லக்னங்களுக்கு அந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாவங்கள். இந்த ராசி என்றது வந்து லக்னம் தான் நான் சொல்றது. ராசி தோராயமானது, லக்னம் துல்லியமானது. நான் ராசி என்ற எந்த எந்த இடத்துல வார்த்தையை நான் பயன்படுத்துறேனோ அது வந்து பார்த்தீங்கன்னா லக்னமாக நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அப்போது மேஷ ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்துன்றது சூரியன், இதில் ஒன்பதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா குரு. அப்போது மேஷ ராசிக்காரர்கள் அந்த வீட்டினுடைய அதிபதியே அஷ்டமாதிபதியாக வரதுனால சிவப்பை பாதியாக பயன்படுத்தலாம், ஆரஞ்சு அதிகமாக பயன்படுத்தலாம். குருவின் நிறமான மஞ்சள் பாதியாக பயன்படுத்துங்க, அவரே பன்னெண்டாம் அதிபதி. இப்போ ரிஷபம், ரிஷபம் பியூர் ஒயிட், அவரே ஆறாம் அதிபதி என்றதுனால நீங்கள் அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் பயன்படுத்துங்க. கிரீன் அதிகமாக பயன்படுத்தலாம் நீங்கள், ஏன்னா ஐந்தாம் அதிபதி அவர், அவரே தனக்காரகன். ஓகேங்களா? பாக்யாதிபதி ஒன்பதாம் அதிபதி சனி பகவான், அவர் பத்தாம் அதிபதி என்றதுனால நீங்கள் நீலம் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ இது போல் நீங்கள் வந்து ஐந்து ஒன்பதாம் உடைய அதிபதிகளுடைய அந்த கலரை யூஸ் பண்ணும்பொழுது நீங்கள் வாழ்க்கையில் வந்து அதிகப்படியான செல்வத்தை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. சார் இது போ நான் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கலர் யூஸ் பண்ணால் எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நல்லா தீர்ந்துடுமா? நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சாதகமற்ற சூழல் நம்முடைய ஜாதகத்தின் அமைப்பின்படி நமக்கு வந்து அந்த தசாபுத்தியில் இயங்கும் போது அதனுடைய தாக்கத்தை குறைக்க இது போல பரிகாரங்கள் அதிகப்படியான உதவும். மழை வந்துட்டு தான் இருக்கும், நீங்கள் குடை எடுத்துட்டு போங்கன்றது தான் உங்களுக்கு பரிகாரம். ஓகேங்களா? அதுக்காக வந்து காய் காலெல்லாம் உங்களுக்கு சுத்தம் உங்களுக்கு சுத்தம் நனையாமல் இருக்காது, அதுலேருந்து பாதுகாக்க தான் முடியும். அப்போது உங்களுக்கு உங்களை சுற்றி நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும் பொழுது உங்களுக்கு அறியாமையிலேயே உங்களுக்கு ஃபேவரபிள் இல்லாத கலர் தான் உங்களை சுற்றி இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், உங்களுக்கு வந்து உங்களுடைய ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கீங்க, அதிகப்படியான கடன் நோய் எதிரிகள் அதிகமான சூழ்ந்து இருக்காங்க உங்களுக்கு. நான் சொல்லக்கூடிய இந்த பதிவை நீங்கள் பாருங்கள், உங்களை சுற்றி உங்களுக்கு வந்து நெகட்டிவ் கலர் தான் உங்களுக்கு வந்து சுற்றி இருக்கும். ஓகேங்களா? அப்போது அந்த நெகட்டிவ் கலர் நமக்கு என்ன அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பாசிட்டிவ் கலர் போகும்போது கொஞ்சம் அதுலேருந்து உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்டெப்பு ஒவ்வொரு ஸ்டெப் ஒவ்வொரு ஸ்டெப் அது பாசிட்டிவ் நீ பண்ணிகிட்டே வரணும். ஓகேங்களா? ரைட், அதுதான் ஒரு பரிகாரம். இப்போ மிதுன லக்னம், மிதுன லக்னம் அப்படின்னு சொன்னாவே அதுக்கு வந்து பார்த்தீங்க சொன்னால் கிரீன், அதுக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்றது வந்து சுக்கிரன் வருவார், அவரே பன்னெண்டாம் அதிபதி. ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பியூர் ஒயிட் நீங்கள் பயன்படுத்தலாம். பாக்யாதிபதி சனி பகவான், அது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவரே அஷ்டமாதிபதின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகப்படியாக நீங்கள் கிரீனை யூஸ் பண்ணுங்க. கடகம் செமி ஒயிட். ஓகேங்களா? நீங்கள் வந்து ரெட் அதிகமாக யூஸ் பண்ணலாம், மஞ்சள் ஃபிஃப்டி பர்சன்ட் யூஸ் பண்ணலாம். சிம்மம் நீங்கள் ஆரஞ்சு அதிகமாக யூஸ் பண்ணுங்க, மஞ்சள் ஃபிஃப்டி பர்சன்ட் யூஸ் பண்ணுங்க, சிவப்பு அதிகமாக யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? கன்னி கிரீன் அதிகமாக யூஸ் பண்ணுங்க, green fifty percent use green அதிகமாக யூஸ் பண்ணிங்க. அதிகப்படியாக நீங்கள் வந்து பியூர் பியூர் ஒயிட் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் பயன்படுத்தக்கூடாத ஒருவருடைய கலர் அப்படின்னு சொன்னால் சிவப்பு. ஓகேங்களா? அப்போது நீங்கள் கன்னி லக்னத்துக்காரங்கள் க்ரீன் அதிகமாக யூஸ் பண்ணுங்க, பியூர் ஒயிட் யூஸ் பண்ணுங்க, நீல கலர் யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? வண்டி வீடு வாகனங்களுக்கு உங்களுக்கு வண்டி வீடு வாகனங்களுக்கு நீங்கள் அதிகப்படியாக மஞ்சள் கலர் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லது. துலா லக்னத்துக்காரர்கள் சுக்கிரன், சுக்கிரன் பியூர் ஒயிட், அவரே அஷ்டமாதிபதி என்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாதி அளவுக்கு நீங்கள் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஐந்தாம் அதிபதி சந்த் சனி பகவான், இதில் ஒன்பதாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா இதில் புதன், அவரே பன்னெண்டாம் இது பன்னிரெண்டாம் அதிபதி என்றனால வந்து pure white fifty percent, green fifty percent, அதிகப்படியாக நீலக்கல் நீல கலர் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
சிவப்பும் பாதி அளவு யூஸ் பண்ணலாம், அவர் சமம் பண்ணுறதுனால. சரி, இப்போ விருச்சிக ராசி. விருச்சிகம் அவரே அஷ்டமா அவரே வந்து ஆறாம் அதிபதின்றதுனால சிவப்பு பாதி அளவுக்கு யூஸ் பண்ணுங்க, முழு அளவுக்கு மஞ்சள் யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? செமி செமி அளவுக்கு பாதி அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செமி ஒயிட் யூஸ் பண்ணுங்க, அவர் பாதகாதிபதின்றதுனால. ரைட்டுங்களா? இப்போ தனுசு தனுசு அப்படின்றதுனால வந்து நீங்கள் மஞ்சள் வந்து அந்த லக்னாதிபதியினுடைய நிறம்ன்றதுனால நீங்கள் அதிகப்படியாக யூஸ் பண்ணலாம். இதில் ஐந்தாம் அதிபதி செவ்வாய் அப்படின்றதுனால வந்து சிவப்பு நீங்கள் நீங்கள் அதிகப்படியாக யூஸ் பண்ணலாம். சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு பாக்கியாதிபதி இல்லையா என்னன்றது. இப்போது இதில் மகரம், இதில் மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி வந்து ஐந்து ப்ளஸ்ஸு பத்தாம் அதிபதி சுக்கிரன் வர்றதுனால பியூர் ஒயிட் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் ஒன்பதாம் அதிபதி அப்படின்றனா அவரே ஆறாம் அதிபதின்றதுனால நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நீங்கள் க்ரீன் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய உங்கள் லக்னாதிபதியினுடைய கலர் அது நீலம் மண்டனால நீளத்தை நீங்கள் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கும்பம், கும்பம் இது வந்து சனி பகவான், இதுக்கும் சனி பகவான் தான். க்ரீன் ஃபிஃப்டி பர்சன்ட் யூஸ் பண்ணுங்கள். நீலம் முழுசாக நீங்கள் நீலம் நீளமும் நீங்கள் வந்து என்ன பண்ண ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து ஒன்பதாம் அதிபதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், பியூர் ஒயிட் அதிகமாக யூஸ் பண்ணலாம். மீனம், மீன இந்த மீனத்துக்கு அதிபதி குரு பகவானால நீங்கள் மஞ்சள் தாராளமாக யூஸ் பண்ணலாம், சிவப்பு தாராளமாக யூஸ் பண்ணலாம், செமி ஒயிட் அதிகமாக யூஸ் பண்ணலாம். இந்த பன்னிரெண்டு நிறங்களுக்கும் பன்னிரெண்டு கிரகங்களுக்கும் பன்னெண்டு இந்த பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் வந்து பொருத்தமானவை தான். ஓகேங்களா? இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ராகு கேது தோஷம் இருப்பவங்களுக்கு, இந்த ராகு கேது தோஷம் இருப்பவங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டினுடைய தன்மையை அவங்க வந்து சுத்தமாக மாறிப்பாங்க. இந்த ராகு அப்படின்னு சொன்னாவே அந்த தோஷம் இருக்கிறவங்க உங்கள் வீட்டினுடைய வடகிழக்கு மூலையில் குரு பகவானுக்கு உகந்த மலர் அப்படின்னு சொன்னால் முல்லை. அந்த முல்லையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடியை நட்டு அந்த கொடியாக வளர்த்துருங்க. கொடின்றது வந்து பார்த்தீங்கன்னா ராகு. இந்த முல்லையும் இதனுடைய பூவும் அதில் வந்து குருவும் ராகு மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தனவரவு அதிகமாக இருக்கும். ஒவ்வொருடைய பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மைனஸ் பண்ண தான் பார்க்கணும். ஒரே தடவை உங்களுக்கு வந்துடாது, ஒரே தடவை மாற்றம் வந்துடாது. ஓகேங்களா? இது போல் உங்களுடைய லக்னங்களுக்கு ஏற்ற உங்களுக்கு ஏற்ற நிறங்களை நீங்கள் பயன்படுத்தி வண்டி, வீடு, வாகனங்கள் அமைக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்ற மிகுந்த ஒரு பொன்னான காலமே அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட நண்பன் அருள். நன்றி, வணக்கம்.